அதாவது பெண்கள் நல்லா விழிப்புணர்வோட இருக்கணும். அது சொல்லியிருக்காங்க. சாங்ஸ் எல்லாம் சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ரொம்ப சில இடம்லாம் ரொம்ப கண் கலங்குற மாதிரி இருந்துச்சு. பெண்கள் எவ்வளவு பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இதை பார்த்து கொஞ்சம் நம்ம கரெக்டா இருந்துக்கணும். அதுதான், அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாங்ஸ் எல்லாம் நல்லா சூப்பரா இருந்துச்சு. எனக்கு அப்படியே சில நேரங்களை பார்க்கும்போது கண் அப்படியே கலங்குச்சு. அழுகையே அழுதுட்டேன் நான். செம்ம நல்லா இருந்தது. யாரோட ஆக்டிங் வில்லன் சூப்பரா பண்ணியிருக்காரு. அந்த நாலு பெண்கள் அவங்களும் நல்லா, எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்கவுங்க திறமையா அதுல நல்லா காட்டியிருக்காங்க. நல்லா இருந்தது. அந்த ஹீரோ வந்து அழுவுறது எல்லாமே நல்லா இருக்கு. ரொம்ப பிடிச்சிருந்தது. Song super.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா இல்ல பசங்க?
ஃபேமிலியோட பார்க்கலாம், அதெல்லாம் எந்த இதுவுமே இல்லை. பெண்கள் முக்கியமா இதை ரொம்ப நல்லா பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு தான் ரொம்ப நிறைய கொடுமைகளை ஒவ்வொரு இதுவும் ஏமாந்து ஏமாந்து போறாங்க. அப்போ இதை வந்து பார்த்தாங்கன்னா பழசு மாதிரி தான் இருக்கும். ஆனா வந்து உங்களுக்கு இத பார்த்தாங்கன்னா திரும்ப இன்னும் நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத காட்டியிருக்காங்க. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இந்த மாதிரி பசங்களை வந்து ஊர்ல இருக்க பசங்களாம் இந்த மாதிரி அமிச்சா இந்த மாதிரி தான் வந்து நடக்கும், இந்த மாதிரி தப்பு பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் படம் இருக்கு. பக்காவா எடுத்து படம் சூப்பர்.
யாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு?
ஆக்டிங் வந்து இந்த வில்லன் கேரக்டர் நல்லா இருந்தது. அப்புறம் ஹீரோ வந்து ஒரு சில பேர் கேரக்டர் நல்லா இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ்
என்ன சொல்றாங்க படத்தை? எதை பத்தி?
என்ன சொல்றாங்கன்னா, அந்த இந்த மாதிரி வந்து ஊர்ல இருக்க பசங்க எல்லாம் வேலைக்கு அமிச்சா இந்த மாதிரி தான் நடக்கும், அசமாவிடும் அப்படின்ற மாதிரி.
யாரு ஊர்ல இருக்க பசங்களை
ஊர்ல இருக்க பசங்க வேலைக்கு அமிச்சா இந்த மாதிரி தான் வந்து அசம்பாவிதம் நடக்கும்.
வேலைக்கு அனுப்பக்கூடாதுன்றீங்களா? அனுப்பக்கூடாதுன்னு சொல்ற அப்படிங்களா?
அனுப்பலாம், ஆனா வந்து இந்த மாதிரி வந்து தெரியாம கொள்ளாம அனுப்பக்கூடாது. என்னன்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாம கொள்ளாம அனுப்பிச்சுதான் இந்த மாதிரி தான் நடக்கும். எல்லாமே தெரிஞ்சு, ஆமா, எல்லாருமே ஏதோ எதாவது கன்சல்டேஷன் பண்ணிட்டு அனுப்பணும்.
பேரண்ட்ஸ்
அந்த மாதிரி.
நல்லா இருக்கு, யதார்த்தமா எடுத்திருக்காங்க. எந்த ஒரு மேக்கப்பும் இல்ல, அப்படியே ரியலா நடிச்சிருக்காங்க. அதாவது வசதி இல்லாத ஊர்ல இருந்து வந்து வேலை செஞ்சோம்னா பசங்க இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உஷாரா இருக்கணும். ரொம்ப பேரண்ட்ஸ் கிட்ட கன்சிடர் பண்ணணும் நம்ம எதுவா இருந்தாலும். ஆனா ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட எல்லாருமே நல்லா ஃபேமிலியோட பாக்கணும். சூப்பரா இருக்கு.
பசங்க இப்பெல்லாம் ஒரு சில படங்கள் வந்து பசங்க பாக்குற
ஆமா, இப்ப எந்த ஒரு இதுவும் இல்ல. அந்த இது சீன்ஸ்லாம் அந்த மாதிரி தேவையில்லாத சீன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி ரியலா ரியலா அதாவது பாக்குற ஃபேமிலியோட பாக்கலாம் எல்லாருமே. நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு.
படம் நல்லா இருக்கு மேடம். அது பெண்களை மையமாச்சு எடுத்துட்டாங்க. வேலைக்கு போற பெண்கள் பாதுகாப்பா இருக்கணும் அந்த மாதிரி ஸ்டோரி இருக்கு. ஓகே, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
என்ன சொல்ல வராங்க?
என்ன அதான் என்ன சொல்ல வராங்க, வேலைக்கு போற பெண்கள் பாதுகாப்பா இருக்கணும், புரியுதுங்களா? அதுதான் நம்ம கதை மையமாச்சு எடுத்தாங்க. போற வேலைக்கு போறதுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. மற்றவர்களை ஏமாறக்கூடாது, ஏமாறக்கூடாது, உஷாரில் வேலை செய்யுது.
யாருடைய கேரக்டர் நல்லா இருக்கு?
வில்லன் கேரக்டர் நல்லா இருக்கும். வில்லன் கேரக்டர் இது நல்லா நல்லா நடிச்சிருக்காரு. வில்லன் கேரக்டர் நல்லா இருக்காரு. இந்த 4 பேருமே நடிச்சிருக்காரு. கம்பெனி ஓனரா இருக்கிறவர் கூட நல்லா ஆக்ஷன் நல்லா பண்ணுவார். ஃபேமிலியை பார்க்கலாம், பார்க்கலாம், பசங்களும் பார்க்கலாம். பசங்க தான் பார்க்கணும். ஏன் இந்த படத்தை பார்க்க வேண்டிய பசங்களை பார்க்கணும். அது பார்த்தா தான் அவங்களுக்கு இந்த கருத்து இது வரும்.
திருப்பூர் குருவி படம் சூப்பரா இருக்குங்க. படத்துல நடிச்சிருக்கிற அத்தனை ஹீரோக்களும் 4 ஹீரோ நடிச்சிருக்காங்க. 4 ஹீரோவுமே நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நடிச்ச ஹீரோயின் 4 பேரும் அவங்களும் மிக அருமையா பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாம் தூக்கி சாப்பிடுற மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர் ஒண்ணு வருது. அந்த வில்லன் கேரக்டர் பாத்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளவு அருமையா நடிச்சிருக்காரு அவரு. அதுல ஒரு அந்த ஒரு கற்பழிப்பு விஷயத்த நடக்கிற ஒரு விஷயத்துக்கு யார் காரணம் அப்படின்னு தேடும் போது இவங்களா இருக்குமோ இவங்களா இருக்குமோ அப்படின்னு பார்க்கும்போது லாஸ்டா ஒரு ஆளை காட்டும் போது எல்லாத்துக்குமே படம் பார்க்குற ஆடியன்ஸ்க்கும் ஒரு பயங்கரமான த்ரில்லிங்கா இருக்கும். படம் சூப்பரா இருக்கு. இதுல என்ன ஒரு விஷயம்னா, கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த படத்தோட இயக்குனரோட பையன் தான் அந்த படத்துல ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காருன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அவரும் பெரிய அளவுல வளர்ந்து எஸ் ஏ சந்திரசேகர் மகன் விஜய் மாதிரியும், டி ராஜேந்திர அவர்களோட மகன் சிம்பு மாதிரியும், இந்த படத்தோட இயக்குனர் ஜெயகாந்தனோட பையன் விஜயன் மாதிரியும் பெரிய அளவுல வெற்றி அடையணுங்கிறது என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஒரு முக்கியமான லீட் ரோல்ல பண்ணியிருக்காரு நானு. ஸோ டைரக்டர் வந்து மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் ஜெயகாந்தன் ரங்கசாமி அவர்கள், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சவர் தான். கட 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 கடன்னு ஒரு ஒரு படமா பண்ணிட்டே இருப்பாரு. எல்லாரும் நிறைய விமர்சனங்கள் கொடுத்துருக்கீங்க. ஒரு போன வாரத்துல நான் எல்லாரையும் பார்த்துருப்பீங்க நீங்க. அதுல வந்து என்னடா இதுல இந்த குறை இருக்கு, அந்த குறை இருக்கு, அப்படி நிறைய கருத்துக்கள் நம்ம பரிமாறிட்டு இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு விமர்சனத்தை வந்து மீடியா மூலமா வந்து மக்கள் கொடுத்துருக்குறாங்க. அதன் மூலமா வந்து சவுத் சைடு நிறைய கோயம்புத்தூர், திருப்பூர் நிறைய இடத்துல வந்து நல்லா போயிட்டு இருக்கு படம். அவ்வளோ வியூஸ், நிறைய ரிவ்யூஸ் போயிட்டு இருக்கு. லேக்ஸ் கணக்குல வந்து மக்கள் அது வந்து விமர்சனங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க சொல்லலாம், நிறைய குறைகள் இருக்கு, குறைகள் இருக்குன்னு. ஒரு மேரேஜ் வீடியோ ஆல்பம் எடுத்தாலே உங்களுக்கு வந்து ஒரு 10 லட்ச ரூபா ஆகும். ஆனா நம்ம இயக்குனர் வந்து 10 லட்சத்துல படமே பண்ணியிருக்காரு.
இதை நம்ம யாராவது நம்ப முடியுமா? வெறும் 10 நாள்ல 10 லட்சத்துல ஒரு படம் பண்ணி இன்னைக்கு ஹார்ட் ஆஃப் சிட்டில வந்து ஹாசி டாக்கிஸ்ல வந்து ரெண்டாவது வாரமா ஒரு படம் ஓடிட்டு இருக்கு அப்படின்னா இதை நம்ம இந்த சினிமா திரையுலகம் இது ரொம்ப நம்ம உத்து நோக்கணும். இன்னைக்கு எந்த ஒரு சங்கங்களும் வந்து ஒத்துழைப்புகள் இல்லாமல் இருந்தும் இன்னைக்கு ஒரு தனி மனிதரா போராடி 10 லட்சத்துல 10 நாள்ல படம் எடுத்து ரெண்டாவது வாரம் காசி டாக்கிஸ்ல ஓடிட்டு இருக்குன்னா இதை மீடியா ஊடகத்துறை நண்பர்கள் உங்க ஒத்துழைப்பு இல்லாம இல்ல. சோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. படத்தை பார்த்துருப்பீங்க, படத்துல நிறைய நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. நிறைய இன்னைக்கு கூட ஒரு மீடியால இருந்து ஒரு நண்பர் காலையில என்ன தொடர்பு கொண்டாரு. அவர் பேசினாரு, சார் சில ஷார்ட்ல வந்து இப்படி இருக்கு, சில இடத்துல லைட் இல்ல, எப்படிங்க இருக்கும்? 10 லட்சங்க ஒரு படத்தை வெளியிடுறதுக்கு இன்னைக்கு 35 லட்சம் தேவை. ஆனா அதுவும் திரும்ப வராது. இந்த காலகட்டத்துல 10 லட்சத்துல ஒரு படத்தை எடுத்து 10 நாள்ல எடுத்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணி இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சேட்டலைட் ஒருத்தர் பேசுறாரு என்கிட்ட, சார் ஓவர்சீஸ் முடிச்சுக்கலாம் சார் படத்தை, கொஞ்சம் பேசுங்க டைரக்டர்னா. இன்னும் நான் டைரக்டர்கிட்ட சொல்லல, இப்பதான் சொல்ல போறேன் நான். சோ இவ்வளவு நல்ல ஒரு ரிவ்யூ வந்திருக்கு, மக்கள் கிட்ட கொண்டு போய் இதை சேர்த்துட்டு இருக்கீங்க மீடியா. உங்க எல்லாருக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள் சொல்லிக்கிறேன். சோ தொடர்ந்து இது போன்ற இயக்குநர்களை கொஞ்சம் ஊக்குவிங்க நீங்க. அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணணும். இவர்கிட்ட 10 லட்சம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கருங்கலத்தான ஒரு படம், இவர் தான் டைரக்டர். அந்த ஆடியோ லான்ச்ல நான் சொன்னேன், நான் இவ்வளவு ஷார்ட் டைம்ல எப்படி இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்க முடியும்னு. இன்னைக்கு அதையும் முறியடிச்சு அந்த ரெக்கார்டு பிரேக்கை இவரே முறியடிச்சு 10 நாள் ஒரு படத்தை எடுத்துட்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. சோ இன்னைக்கு அவ்வளவு ஒரு வியூஸ் இருக்கு. காரணம் என்னன்னா அவருடைய கதைக்களம் தான். இந்த மாதிரி இயக்குநர்கள் வந்து தமிழ் திரையுலகத்துக்கு தேவை. ஒரு நல்ல தயாரிப்பாளர்கள் கிடைச்சா இன்னும் நல்ல படங்கள் எடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாரு. சோ அடுத்த படத்தை எடுக்கிறதுக்கும் தயாராகிட்டு இருக்காரு. ஒத்துழைப்பு கொடுங்க. திருப்பூர் குருவி மக்களுக்கு ஒரு நல்ல பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்த தாய்மார்களுக்கு ஒரு நல்ல கருத்துள்ள ஒரு காவியமாக இருக்கக்கூடிய படம் தான் இந்த திருப்பூர் குருவி. ஒத்துழைப்பு கொடுங்க. நன்றி.
எப்படி எடுக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு ஸ்கிரிப்டே கையில எடுக்க மாட்டேன். ஒரு ஸ்கிரிப்டை வச்சுக்கிட்டு பார்த்து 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 எடுக்கிறது டைமிங் ஆகும். மானிட்டர் பார்த்து அது பார்த்து இது பார்த்து எடுக்கிறது ரொம்ப டைமிங் ஆகும். நான் ஸ்கிரிப்டே கையில எடுக்காம ஒரு ஒரு கதை அப்படியே ஒன்லைனா ஐடியா பண்ணி அப்படியே மைண்ட்ல தான் வச்சுப்பேன். வச்சுக்கிட்டு ஸ்பாட்ல தான் டைலாக் டக்கு டக்கு டக்குன்னு கூப்பிட்டு அப்படியே ஸ்பாட்லயே டைலாக் சொல்லுவேன். ஆட்டோமேட்டிக்கா அது போயிட்டே இருக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, அப்போ வந்து மானிட்டர் வச்சு யாருமே படம் பண்ணல. இப்பதான் மானிட்டர் வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு உட்காந்து உட்காந்து ஏந்திரிக்கிறதுக்கே ஒரு 1 hour ஆகும் ஒரு ஷார்ட் எடுக்க, சரிங்களா? ஆனா அந்த மாதிரி உட்காரவே மாட்டேன். நான் என்ன உட்கார சொன்னா கூட நான் சேர்ல உட்கார மாட்டேன். ஓடி ஓடி தான் வேலை செய்வேன். 5 மணிக்கே.
ஜெயகாந்தன் சார், இப்போ பிரச்சனை அது இல்ல. இன்னைக்கு பல இயக்குநர்கள் வந்து சொன்ன பட்ஜெட்ல படம் எடுக்க முடியாம பல தயாரிப்பாளர்கள் வந்து தெருவில் நிக்கிறான்.
எடுக்க முடியல, அதை கேட்கறோம்.
நீங்க எப்படி 10 லட்சத்துல படம் எடுத்தீங்க, இன்னைக்கு ரிலீஸ் பண்ணி ரெண்டாவது வாரம் ஓட்டிட்டு இருக்கீங்க, அதை விளக்குங்க.
ஆமா சார்.
10 லட்சம் இல்ல சார், 10 நாள், 10 நாள்.
பல தயாரிப்பாளர்கள் வந்து இதுல இருந்து வந்து அவங்க வந்து தெளிவாகுவாங்க.
இது
அதை நீங்க விளக்குனீங்கன்னா உங்களால இன்னும் நிறைய பேர் உருவாவாங்க.
வேற மத்தவங்க செய்ய முடியாத நீங்க
அதை சொல்லுங்க, நீங்க
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
செஞ்சிருக்கீங்கிறத
எப்படி பண்ண முடிஞ்சுன்னு சொல்லுங்க.
சார் 10 ரூபாயும் 10 ரூபாய 10 லட்சமா ஆக்குறது வந்து ஒரு டைரக்டர் கையில தான் இருக்கு, புரியுதுங்களா?
கண்டிப்பா.
Very good, very good,
ஒரு டைரக்டர் கையில தான் இருக்கு. ஒரு தயாரிப்பாளர்கிட்ட என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ள படம் பண்றவன் தான் டைரக்டர்.
super,
அதை விட்டுட்டு தயாரிப்பாளர் எங்க போய் செத்தா என்ன, எங்க போய் மடிஞ்சா என்ன அப்படின்னு நினைச்சா அவன் மனுஷனே இல்ல.
super
அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறைய இப்ப, புரியுதுங்களா? ஒரு மனுஷனை வந்து புரிஞ்சுக்கணும். உங்க பாக்கெட்ல வந்து என்ன சாப்பிட நீ கூப்பிடுறீங்கன்னா உங்க பாக்கெட்ல எவ்வளவு இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
அதை விட்டுட்டு வாங்க அந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு போ, அந்த ஹோட்டலுக்கு போன கூப்பிட்டா நீங்க அங்க போய் என்ன பண்ணுவீங்க? நான் புரிஞ்சுக்கிட்டு ஒரு மனுஷனை புரிஞ்சுக்கிட்டு நான் செய்யக்கூடிய ஆளு. அதே மாதிரிதான் 2-3 படம் பண்ணணும். இப்ப நம்ம சொந்த முயற்சியில இதை பண்ணணும். அப்ப ரொம்ப நான் அதை நெருக்கடியா எப்படிலாம் செய்யணுங்கிறது ஒரு ஐடியா பண்ணி நைட்டும் பகலும் கண்ணு முழிச்சு அந்த ஒரு 10 நாள்ல ஒரு எப்படின்னு கேட்டீங்கன்னா எங்க டீமுக்கு தெரியும், நைட்டு 12 மணிக்கு படுப்பேன், விடிய 3 மணிக்கு எழுந்திருச்சு மேனேஜர் எல்லாம் எழுப்ப மாட்டாங்க, நான் தான் எழுப்புவேன் எல்லாரையுமே. எழுந்திருச்சு எல்லாரையும் குளிக்க வச்சு எல்லாரையும் வண்டியில ஏற்றி 5 மணிக்கெல்லாம் அந்த கம்பெனில போய் நிப்பாட்டுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கம்பெனில வந்து 9 மணிக்கு தான் ஓபன் பண்ணுவாங்க. ஆனா நான் வந்து பர்மிஷன் வாங்கி, சார் 5 மணிக்கு நான் எடுத்தாதான் நான் சீக்கிரம் முடிக்க முடியும், எந்த பட்ஜெட் இல்ல அப்படின்னு சொல்லி 5 மணிக்கு போய் அங்க எல்லா லைட்டையும் நான் போட்டு எல்லாரையுமே அந்த கம்பெனி உள்ள எடுப்பேன். அதுக்கு அவங்க ஒத்துழைச்சாங்க, அந்த கம்பெனிக்காரங்க எல்லாம் ஒத்துழைச்சாங்க. அப்படிதான் எடுக்கப்பட்ட படம். ஒரு 10-11 நாள்ல 10 நாள் தான் கரெக்டா எடுத்துட்டு நான் வந்துட்டேன். சார் எல்லாம் ராஜா சார் எல்லாமே என்ன சார் வந்தோம், நான் 2 நாள் தான் நடிச்சேன், என்ன சார் எனக்கு மெயின் என்ன எப்படி பண்ணீங்க போனீங்க எல்லாம் கேட்டாங்க. இல்லைங்க நீங்க போங்க, நான் சொல்றேன், எடிட்லாம் பண்ணி படத்தை டப்பிங்க வரீங்க பாப்பீங்க அப்ப சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அதுக்குள்ள ஒரு ஐடியா பண்ணி இது என்னென்னலாம் செய்யலாம், அந்த 10 நாள் எடுத்துட்டேன். எனக்கு மைண்டுக்கு வந்தெல்லாம் ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டேன். அதை என்னெல்லாம் செய்யலாம்னு ஒரு ஐடியா பண்ணி அதை ஒரு படமா ஆக்கி கொண்டு வந்து இந்த திரை கொண்டு வந்தேன். அவ்வளவுதான், மற்றபடி ஒண்ணும் இல்ல.
இது உங்களுக்கு எத்தனாவது படம் சார்?
நம்ம இது வந்துட்டு எனக்கு 4வது படம்.
சரி,
விருதாலம்பட்டு உள்ளூரி கருங்குளத்தான் இது.
சார். அடுத்த படம் அப்டேட் கொடுங்க.
அடுத்த படம் அப்டேட் இருக்குங்களா?
அடுத்த படம் இப்ப டைட்டில் நாளைக்கு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன்.
சார் ஒரு வில்லனை காட்டுறீங்க, ஆனா சார் ஒரு வில்லனை காட்டுறீங்க, கடைசியா வந்து ஒரு விஷயம் நீங்க சொல்றீங்க, அது வந்து ஓபன் பண்ண வேணாம்.
ஏன்னா டைட்டில் பதிவு பண்ணாம சொல்லக்கூடாது இல்ல. ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
ஆனா வந்து ஒரு ஆணுக்கு அவ்வளவு வலிமை இருக்குமா?
ஏன் இல்ல, நான் சொன்ன பச்சை சொன்னா அப்புறம் அது போயிடும்.
இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க அப்போ இல்ல நீங்க அப்போத்துல இருந்து என்னன்னா, அப்போத்துல இருந்து அவரை வந்து வேற மாதிரி காட்டியிருப்பீங்க.
சொன்னா நல்லா இருக்கா சார்? ஆமா சார், 40 வருஷம் அவர் கனவுல இருக்கார் சார். எந்த கட்டுப்பாடுல இருக்காரு.
ஏன்னா இது வந்து உங்க சினிமாத்தனமா காட்டுற மாதிரி இருக்கா சார்?
ஒண்ணு ஒண்ணே ஒண்ணு சொல்லட்டுங்களா?
சொல்லுங்க.
ஒரு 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 பெண்ணு வந்து கர்ப்பிணி ஆகுறதுக்கு ஒரு துளி உயிரணுக்கள் தான் போதுங்களா?
ஆமா சார்.
அதுக்கு வந்து நீங்க எல்லாமே பண்ண வேண்டியது இல்ல. அது பாத்துங்க, அது ஒரு துளி தான், ஒரு துளி தான்.
கேமரா பாருங்க.
அதனால வந்து நீங்க அதெல்லாம் சொல்லாதீங்க. அது எப்படி வேணாலும் நடக்கும்.
சரிங்க சார்.
அதனால சொன்னா எல்லாம் ஓபன் பண்ணி சொல்ல முடியும், மீடியால சொல்ல முடியாது சார்.
இப்ப சரி, ஓகே சார். இப்ப திருப்பூர் இப்ப என்னன்னா, இப்ப திருப்பூர்ல வந்து நிறைய கம்பெனி இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ஆமா ஆமா
இதெல்லாம் வந்து வெளிப்படையா நடக்கிற விஷயமா?
சார்,
பெண்களுக்கு கொடுமை நடக்குதுல்ல, அதை கேட்கிறேன்.
சார், நான் 4-5 வருஷமா அந்த கம்பெனில வாழ்ந்துவேன் சார். அங்க இருந்து ஒரு ஓனர் தான் என்ன, ஓனர் வந்து எனக்கு ஒரு ஸ்டில் வந்து முதல் முதல்ல நான் ஒரு படம் வந்து கதை சோமுன்னு ஒரு டைட்டில் வச்சு முதல்ல போட்டு அதை எடுத்துட்டு வந்து விக்ரம் சாரை தான் நான் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார, விக்ரம் சார் இருக்காங்கல்ல, சிஆர் விக்ரம், அவங்க வீட்டுல நைட்டு மகமா நின்று அப்ப பீமா படம் போயிட்டு இருந்துச்சு. அப்ப பாத்துட்டு இருக்கும்போது அவங்க பையன்லாம் இப்ப இவ்வளவு பெரிய பையன், யாரு விக்ரம் பையன், இன்னமும் அந்த டைட்டில் வந்து அவங்கள்ட்ட தான் நான் கொடுத்தேன். இன்னமும் நான் வாங்கவே இல்லை. அதை வாங்கல.
ஏன்
அவரு பார்த்துட்டு எனக்கு கதை சொல்லிட்டுன்னு சொல்ல ஒரு நாள் அவர் சந்திச்சு நான் கேட்கும் போது அவர் ஷூட்டிங் நைட்டு முதல்ல ஓடிட்டு இருந்தாரு.
இல்ல?
சந்திச்சு கேட்கும் அவர் என்ன சொல்லிட்டாரு, சார் பெரிய ப்ரொடியூசர் தான் கொண்டு வாங்க, நான் படம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் எப்படி நம்ம அங்க போய் பண்ண முடியுங்க? அப்புறம் நான் முயற்சி பண்ணி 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 என்னோட ஃபேமிலி பிரச்சனை எல்லாத்தையும் சந்திச்சு திடீர்னு பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி சாரோட நிலைமை மாதிரி தான் எனக்கு ஒரு நிலைமை வந்துச்சு அங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, நானும் ஃபாரின் போவேன், வீட்டு சூழ்நிலை, 3 பையன், லவ் மேரேஜ், 3 பையன் எல்லாமே இருக்காங்க.
சரி, ஓகே சார். ஆர்டிஸ்ட்லாம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்களா சார்? ஏன்னா ஒரு படம் ஷோ போட்டீங்க, அது நீங்களே வரல, என்ன காரணம்?
எங்க வரல
இதுக்கு நம்ம தேவி கருமாரிக்கு
சார்? சார் என் பையன் எல்லாம் இருந்தாங்க. நான் கும்பகோணத்துல இருந்தேன் சார், காசி
நாங்க இருந்தோம் சார். அதுக்கு
இல்ல இல்ல, என்ன இப்ப ப்ரமோஷனுக்கு நம்ம வந்து ஆர்டிஸ்ட் வரலன்னு சொல்றோம், இப்ப டைரக்டரே வரணுமா, அது ஒரு குறையா இருக்குல்ல.
தேட்டர்ல. ஆமா ஆமா ஆமா
கும்பகோணம் அவர் ஊர் சார் அது.
சார், வந்தா வந்தாரு சார்.
ஆமா, கும்பகோணம் இல்லையா? கும்பகோணம் ரெண்டாவது நாள் வந்தாரு.
ஒரே ஒரு நிமிஷம் சொல்லு சார். நான் வந்துட்டு இப்ப எல்லா ஏரியாலையும் படம் ஓடுது சார்.
ப்ரமோஷன் ப்ரமோஷன் சொன்னா போதுமே.
சார் ஒவ்வொரு ஊரா நான் போயிட்டு வரேன் சார். திருப்பூர் சார், திருப்பூர், கோயம்புத்தூர், ஒரு ஒரு ஊரா வந்துட்டு தூத்துக்குடி வரைக்கும் போயிட்டு வரேன் சார்.
திருப்பூர் எல்லாம்
கும்பகோணம் காசி தேட்டர்ல இந்த படம் அன்னைக்கு நான் பார்த்துட்டு 370 பேரு கும்பகோணம் காசி தேட்டர்ல ஹவுஸ்ஃபுல்லு.
ஃபர்ஸ்ட் நாள்.
வியூவர்ஸ் பாருங்க, எல்லாருமே தெரியும். அங்கே மீடியா எல்லாம் வச்சுதான் பண்ணேன்.
பார்த்துட்டு மக்கள் என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
எல்லாருமே வந்து கண் கலங்கிட்டு அழுதுட்டு வந்தாங்க. நல்லா இருக்கு, சின்ன பட்ஜெட்ல எடுத்தாலும் எங்களை கண்ணு கலங்க வச்சுட்டீங்கன்னா எல்லாருமே அந்த இதுல பாத்தீங்கன்னா தெரியும், மீடியா எடுத்து போட்டிருக்காங்க. எல்லாருமே அழுதுட்டு தான் வந்தாங்க.
தற்கொலைக்கு உலகத்திலேயே
இல்லைன்னா
தற்கொலை தான் முடியும்.
வந்து பெண்களுக்கு தான் ரொம்ப வலிமை ஜாஸ்தி, மனதளவுலையும் சரி உடம்புலயும் சரி.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், ஆமா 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 ஆமா.
ஆனா வந்து என்னன்னா நம்ம வந்து ஆண்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெருசா இருக்கனால நம்ம வந்து வலிமையா தெரியும். ஆனா பெண்களுக்கு வலிமை ஜாஸ்தி இல்ல தெரியுது.
அவசர புத்தி அது தெரியுங்களா? பழமொழியே சொல்லியிருக்காங்க அந்த காலத்துல, பெண்கள் தான் வந்து அவசரப்பட்டுருவாங்க திடீர்னு.
ஆனா வந்து அவங்க வலிமை ஜாஸ்தி இல்ல, மனதளவுலையும் சரி. பெண்கள் தான் யோசிப்பாங்க சார் ரொம்ப.
நீங்க ஒண்ணும் இல்ல, பெண்களுக்கு வந்து இளைய மனசு, அது ஒரு சின்ன மனசு. அது வந்து இங்க பாருங்க, ஒரு ஆணை பத்தி புரிஞ்சுக்காமலே ஒருத்தவனை விரும்பிட்டாங்கன்னு வச்சுக்கலாம், அவன் நல்லவனே கெட்டவனே நல்லவனே கெட்டவனு தெரியாம விரும்பிடுவாங்க.
அப்படி இல்ல சார், தற்கொலைக்கு தான் முடிவா இந்த படம் கேக்குறாங்க.
அவங்களுக்கு தான் சின்ன மனசு, அது தெரியுதுங்களா?
டைரக்டர், இப்போ இந்த படம்
கிளைமேக்ஸ்ல
ஆமா,
எடுத்து ரிலீஸ் பண்ணீங்கல்ல, உங்களுக்கு வந்து இந்த சினிமா தயாரிப்புல இந்த சங்கங்கள் ஏதாவது உங்களுக்கு வந்து தயாரிப்பாளர் சங்கம் இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ஏதாவது உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு இருந்துச்சா நீங்க ரிலீஸ் பண்றதுக்கு? ஏன்னா ஒரு தனியாளா பண்ணிருக்கீங்க, ரெண்டாவது வாரம் படம் ஓடுது, உங்களுக்கு சப்போர்ட் பத்தி சொல்லுங்க. உங்களுக்கு சினிமாத்தை காப்பாத்துறாங்கல்ல சங்கங்கள்
நானே தான் போராடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், நானே தான் போராடி போயிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து கும்பகோணம் காசியில ஓடிச்சு, இன்னைக்கு வந்து இங்க நம்ம சென்னை காசி இடத்துல படம் ஓடிட்டு இருக்கு.
இல்ல.
ஒத்துழைப்பு வந்து 2 வாரம் இந்த குடி பறந்து இருக்கு சென்னையில. யாருக்கும் தெரியலையா? யாருக்கும் தெரியலையாங்கிற பறந்துட்டு உள்ளவங்கன்னா எடுத்து வழி நடத்துவாங்களா?
குருவி பருந்தாயிடுச்சு சார். குருவி. ஆமா.
இங்க பாருங்க, இன்னைக்கு என்ன எத்தனை டிக்கெட் இந்த புது இன்னைக்கு போட்ட 75 டிக்கெட் உள்ள படம் பாக்குறாங்க மக்கள். வேற படங்களுக்கு எல்லாம் கம்மியா தான் இருக்காங்க.
கேமரா.
அப்ப இந்த குருவி வந்து 2 வாரமா பறந்துகிட்டு இருக்கு. இந்த சென்னையில உள்ள சினிமாக்காரங்களுக்கு கண்ணு தெரியல. கண்ணு தெரிஞ்சு அத்தனை நாள் தியேட்டர்ல எக்ஸ்டெண்ட் பண்ணிருப்பாங்க. உண்மையா உண்மைதானே சார்?
வாழ்த்துக்கள். அடுத்த படம் பெரிய படமா பண்ணுங்க.
கண்டிப்பா பண்ணுவோம். நம்ம சொந்த முயற்சி எல்லாம் பண்றோம். பல கம்பெனி ஏறி பார்த்துட்டு நம்மள அடிச்சு வச்சு வெளில தள்ளி விட்டாங்க. அதெல்லாம் மீறி தான் நம்ம வந்து இங்க நம்ம இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறோம். முயற்சி பண்ணி கண்டிப்பா நம்ம மேல மேல நல்ல படங்கள் தான் பண்ணுவோம். கண்டிப்பா அப்பவாவது அவங்க நம்ம சங்கத்தில இருந்து எல்லாம் எனக்கு ஒத்துழைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வாழ்த்துக்கள்.